Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பாலிட்டி படிக்க போறோம். ஓகேவா? எப்பவுமே நம்ம தமிழ் தான் படிச்சுட்டு இருப்போம். நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ஜிஎஸ்க்கு மெட்டீரியல் வேணும் அண்ட் வீடியோ வேணும்னு. ஸோ நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம் ஜிஎஸ். ஓகேவா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன டாபிக் படிக்க போறோம் அப்படின்னா பாலிட்டி தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும் பாலிட்டியில தான் வெயிட்டேஜ் கூட. ஓகேவா? பதினஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்க போறாங்க. ஓகே, ஸோ நம்ம பாலிட்டில இருந்து ஸ்டார்ட் பண்றோம். இன்னைக்கு கிளாஸ் என்ன படிக்க போறோம் அப்படின்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அண்ட் டென்த் ஸ்டாண்டர்ட்ல இந்திய அரசியலமைப்பு பத்தி என்னென்ன டேட்டா இருக்கோ அதை படிக்க போறோம். ஸோ நம்ம எப்பயும் போலதான், நம்ம எப்படி தமிழ் படிச்சோமோ அதே மாதிரி தான். ஓகேவா? ஸோ என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்கை கவர் பண்ணுவோம், அதுக்கடுத்து அவுட் ஆஃப் புக், அதுக்கடுத்து previous year questions. Okay, so நம்ம எல்லா டாபிக்குமே இந்த மாதிரி டாபிக் வைஸா தான் படிக்க போறோம், அதாவது சிலபஸ் வைஸா தான். ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ் நம்ம படிக்க போற டாபிக் என்னதுன்னா இந்திய அரசியல் அமைப்பு. ஓகே, ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க இந்திய அரசியலமைப்பு பத்தின்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட தமிழ் சயின்ஸ் புக்கோட கலைச்சொற்கள், எஜுகேஷன் ரிலேட்டட், புவியியல் ரிலேட்டட் கலைச்சொற்கள் எல்லாம் ரெடியா இருக்கு. இது போக நம்மகிட்ட சொல்லும் பொருளும் பிரித்தெழுதுக எல்லாமே இருக்கு. யூனிட் செவனுக்கும் உங்களுக்கு ஃபுல் பிடிஎஃப் ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? பாருங்க, அரசியலமைப்பு சட்டம் என்றால் என்ன? அரசியலமைப்புனா என்ன நமக்கு தெரியும். அரசியலமைப்பு சட்டம் என்பது ஒரு நாட்டிற்கு தேவையான சில அடிப்படை விதிகள், கொள்கைகளை உருவாக்கி ஆவணப்படுத்துவதோடு தனது குடிமக்களின் உரிமைகள், கடமைகள் மற்றும் செயல்பாடுகளை வரையறுக்கிறது. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் வந்து பாலிட்டி படிச்சிருப்பீங்க. நீங்க படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பா ரிவைஸ் பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? அண்ட் நீங்க புதுசா படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போது. ஏன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் இங்க கொண்டு வந்தாச்சு. நீங்க புக் எடுத்து பார்க்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு இல்லவே இல்லை. ஓகே, நம்ம வீடியோவை பார்த்து படிச்சீங்கன்னா போதும். ஓகேவா? நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள். இந்த நாளை தான் நம்ம என்ன செய்யறோம், குடியரசு தினமா கொண்டாடுறோம். சரியா? அதாவது அரசியலமைப்பு புத்தகங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடியே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலயே ரெடி ஆயிருக்கும். ஆனா என்ன பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க அதை நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு. வெயிட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறுல தான் நடைமுறைக்கு கொண்டு வருவாங்க. ஏன் அப்படின்னா அதோட ரீசனை நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் இருக்கு. அதனாலதான் வெயிட் பண்ணி இருபத்தி ஆறாவது நாள் நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. சரியா? எந்த காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்திற்கான முழக்கம் வலுப்பெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூர் மாநாட்டில். சரியா? என்னால் முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது? சோ இங்க இருக்கு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாவது நாள். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நம்மளுக்கு என்ன கிடைக்கல, சுதந்திரம் கிடைக்கல. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயே வந்து முழு சுயராஜ்யத்திற்கான முழக்கத்தை கொடுத்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாவது நாள முழு சுதந்திர நாள்னு கொண்டாடி இருப்பாங்க. சரியா? அந்த நாளை மறக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து அரசியலமைப்பு புத்தகம் ரெடி ஆனாலும் பரவாயில்லன்னு வெயிட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாவது நாள் வந்து என்ன செஞ்சோம், அரசியலமைப்பை நடைமுறைக்கு கொண்டு வந்தோம். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் யார் அப்படின்னா இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய குழு. ஸோ என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம காங்கிரஸ் அண்ட் எல்லா உறுப்பினர்களும் ரொம்ப வந்து தெளிவா இருந்தாங்க, இந்தியாவிற்கான அரசியலமைப்பு புத்தகத்தை இந்தியர்கள் தான் எழுதணும் அப்படிங்கிறதுல. சரியா? ஸோ என்ன பண்ணாங்கன்னா எலெக்ஷன் வச்சாங்க. சுதேச அரசுகள் என்ன பண்ணாங்கன்னா அவங்களே வந்து அவங்களுக்கான உறுப்பினர்களை நாமினேட் பண்ணாங்க. இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவை உருவாக்குனாங்க. அந்த குழுவோட பேர் என்னன்னு பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழு. சரியா? அந்த குழு தான் என்ன பண்ணாங்கன்னா நம்மளுக்கு தேவையான அரசியலமைப்பு புத்தகத்தை எழுதி கொடுத்தார்கள். ஓகே, இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. ஓகே, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ரொம்ப முக்கியம், முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள். சரியா? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுவில் தலைவர் யார் அப்படின்னா ராஜேந்திர பிரசாத். இந்த ராஜேந்திர பிரசாத் அப்படிங்கிறவர் வந்து நிரந்தரமான தலைவர். ஓகேவா? இவருக்கு முன்னாடி வந்து ஒரு டெம்பரவரியான தலைவரை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவர் யாருன்னு பின்னாடி பார்ப்போம். அரசியலமைப்பு நிர்ணய குழுவில் இடம் பெற்றிருந்தவர்களில் சிலர். ஓகேவா? யாரெல்லாம் இருந்தாங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசாத், எஸ் ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டிட், சரோஜினி நாயுடு. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுவில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர் அப்படின்னா பதினஞ்சு பேர் இருந்தாங்க. சரியா? சோ மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேரு? முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. சரியா? அதுல பெண்கள் மட்டும் பார்த்தோம்னா பதினைந்து உறுப்பினர்கள் இருந்தாங்க. சரியா? அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யார் அப்படின்னா அம்பேத்கர் அவர்கள். ஓகேவா? அரசியலமைப்பு நிர்ணய குழு, அதாவது மொத்த குழுக்கும் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா ராஜேந்திர பிரசாத். மேல பார்த்தோம் இல்லையா? அதுக்குள்ள நிறைய சின்ன சின்ன குழுக்கள் இருப்பாங்க, பெரிய குழுக்களும் இருப்பாங்க. அதுல வரைவு குழு, வரைவு குழு அப்படின்னா இங்கிலீஷ்ல டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லுவாங்க. சரியா? அதனுடைய தலைவர் யாருன்னா அம்பேத்கர். ஓகே, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தனர் அப்படின்னா ஏழு உறுப்பினர்கள். சிக்ஸ்த் புக்ல ஏழுன்னு சொல்லியிருப்பாங்க. இதே டுவெல்த் புக் எடுத்து பார்த்தோம்னா எட்டு உறுப்பினர்கள்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? சோ இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான கொஸ்டின் தான். ஆப்ஷன்ல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போடுங்க. ஓகே, அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகர் யார்? தலைவர் யாருன்னு பார்த்தோம் அம்பேத்கர். ஆலோசகர் யாருன்னு பார்த்தோம்னா பி என் ராவ். நல்லா கவனிச்சுக்கோங்க, சட்ட வரைவு குழு. சரியா? அரசியலமைப்பு நிர்ணய குழுவின் முதல் கூட்டம் எந்த நாளில் நடைபெற்றது? நிர்ணய குழு அப்படின்னா மொத்த குழு, அந்த மொத்தம் முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இருக்காங்க இல்லையா அவங்க. சோ நிர்ணய குழுவின் முதல் கூட்டம் எப்ப நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் நாள். நம்ம மேல பார்த்தோமா, இந்த நிர்ணய குழுவை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷம் தான் என்ன பண்ணிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. அதனுடைய முதல் கூட்டம் வந்து டிசம்பர் ஒன்பதாம் நாள் நடைபெற்றது. சரியா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எத்தனை நாடுகளின் அரசியலமைப்பு சட்டங்களின் சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு உருவாக்கப்பட்டது? சோ என்ன பண்ணாங்க அப்படின்னா இவங்க வந்து இந்தியாவுக்கான ஒரு அரசியலமைப்பு புத்தகத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு உலகத்துல இருக்க எல்லா கான்ஸ்டிடியூஷனும் எடுத்து படிக்கிறாங்க. யாருன்னா அந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இருக்காங்க இல்லையா அவங்க. சோ என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு அறுபது நாடுகள், ஓகேவா, குறிப்பா ஒரு அறுபது நாடுகளின் சட்ட புத்தகத்தை எடுத்து படிச்சுட்டு தான் அதுல இருக்கிற நல்ல விஷயங்களை ஃபுல்லா எடுத்துதான் என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளுக்கான அரசியலமைப்பு புத்தகத்தை உருவாக்கியிருக்காங்க.
ஓகே, இதுல நான் கொடுத்திருக்கிற எல்லா பாயிண்ட்ஸுமே ரொம்ப முக்கியம். சரியா? நல்லா கவனிங்க, நல்லா படிச்சிருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்யப்படுவதற்கு முன் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? சோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரஃப் காப்பியை ரெடி பண்றாங்க. அதுக்கடுத்து என்ன செய்யறாங்க, திரும்பி உட்காந்து எல்லாரும் பேசி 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 இதை மாத்தலாமா இதை மாத்தலாமா இது கரெக்டா இருக்குமான்னு சொல்லிட்டு ஒன்னு ஒன்னையா செக் பண்ணி செக் பண்ணி என்ன செய்யறாங்க, நிறைய திருத்தங்களை கொண்டு வராங்க. எத்தனைன்னு பார்த்தோம்னா இரண்டாயிரம் திருத்தங்கள். சரியா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையாக தயாரான நாள் எது? என்னைக்கு தயாராச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள். சோ அந்த நாள் ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுல ரெடி ஆயிருச்சு. ஆனா நம்ம என்ன செஞ்சோம், வெயிட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறுல தான் நடைமுறைக்கு கொண்டு வந்தோம். சரியா? சோ எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அப்படிங்கிறது என்னதுன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். சரியா? அரசியலமைப்பு ரெடி ஆயிடுச்சு, இதை நம்ம ஏத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஆனா நடைமுறைக்கு வந்த நாள் எதுன்னு கேக்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு தான். சரியா? குழப்பிக்காதீங்க. சோ ஃபர்ஸ்ட் ஏத்துக்கிடுவாங்க, ஏத்துக்கிட்டதை அதுக்கடுத்த வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறுல நடைமுறைப்படுத்துவாங்க. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கால அளவு எவ்வளவு நாள் அப்படின்னா ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். சரியா? சோ குழப்பிடாதீங்க, பதினோரு மாதம் பதினெட்டு நாள் தான். சரியா? பதினொன்னுக்கு மேல போக முடியாது. சப்போஸ் பன்னெண்டு மாதம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஆண்டா மாறிடும் அது. சரியா? சோ இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா மூணு வருஷம் ஈஸியா படிச்சிருக்கலாம். சரியா? ஆனா வெயிட் பண்ணாம என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள்ல கரெக்டா எழுதி முடிச்சிட்டாங்க. சரியா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் சொன்னேன் இல்லையா? என்னைக்கு ரெடி ஆச்சு? நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறு. சரியா? அந்த நாள் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். சரியா? அதை நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றோம், அந்த நாளை நம்ம சட்ட நாளா கொண்டாடுறோம். சரியா? இந்தியாவின் அரசியலமைப்பு சட்ட நாள் என்னைக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள். ஓகே. இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எத்தனை லட்சங்கள் செலவிடப்பட்டது? ஓகேவா? எத்தனை நாடுகளின் அரசியலமைப்பு புத்தகத்தை படிச்சு ரெடி பண்ணாங்க? அறுபது நாடுகள். சரியா? எத்தனை லட்சம் செலவு பண்ணாங்க? அறுபத்தி நாலு லட்சம். ஓகே. அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்றால் என்ன? அரசமைப்பு சட்டத்தின் முன்னுரை தான் முகப்புரை என்று அழைக்கப்படுகிறது. முன்னுரைனா என்னது? நம்ம ஏதாவது புக்கு வாங்கும் போது என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் இண்டெக்ஸ் பேஜை பார்ப்போம். இண்டெக்ஸ்னா அந்த புக்குக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது என்ன பண்ணிருப்பாங்க, சுருக்கமா முதல் பக்கத்துல கொடுத்திருப்பாங்க இல்லையா? சோ அதை பார்த்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், ஓகே இந்த புக்குக்குள்ள இதெல்லாம் தான் இருக்கு, இதெல்லாம் இல்ல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்தியா அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு நாடு, ஓகே அப்படிங்கறத நம்மளுக்கு ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஈஸியா நம்மளுக்கு எது சொல்லுது அப்படின்னா முகப்புரை தான் சொல்லுது. ஓகே, முகப்புரை இந்தியாவை எவ்வாறு வரையறை செய்கிறது அப்படின்னா இந்தியா என்பது இறையாண்மை மிக்க நாடு, சமத்துவம் நிறைந்த நாடு, மதச்சார்பற்ற நாடு, மக்களாட்சி நாடு, குடியரசு நாடு அப்படிங்கிறத நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், நம்ம ஜஸ்ட் முகப்புரையை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இறையாண்மை என்றால் என்ன அப்படின்னா ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையே இறையாண்மை என்கிறோம். உச்சநிலை அதிகாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம நாடு எந்த நாடுக்கும் அடிமை கிடையாது. இந்தியா நினைத்தால் இந்தியாவுக்காக எதை வேணா இந்தியாவே பண்ணிக்கலாம், யாருக்கிட்ட என்ன செய்ய தேவையில்லை, பெர்மிஷன் கேட்கணும் அவசியம் இல்லை. அததான் இறையாண்மைன்னு சொல்றாங்க. சரியா? அடிப்படை உரிமைகள் என்றால் என்ன? ஒவ்வொரு குடிமகனுக்கும் மிக தேவையான உரிமைகளே அடிப்படை உரிமைகள் என்று அழைக்கப்படுகின்றன. எல்லாருக்கும் இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம்பா, இது இல்லாம நம்மளால வாழவே முடியாதுன்னு எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே அடிப்படை உரிமைகள் தான். இந்திய அரசமைப்பு சட்டம் மக்களுக்கு வழங்கும் அடிப்படை உரிமைகள் யாவை அப்படின்னா மொத்தம் ஆறு உரிமைகள் இருக்கு இப்போதைக்கு. என்னெல்லாம் அப்படின்னா சம உரிமை, சுதந்திரமாக செயல்படும் உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர சமய உரிமை, கலாச்சார மற்றும் கல்வி உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. ஓகேவா? ஆறுமே ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சிருங்க. அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டும் நெறிமுறை என்றால் என்ன? அரசுகள் சட்டம் இயற்றும் போது, ஆட்சி செய்யும் போதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய சில வழிகாட்டல்களை அரசமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. ஓகேவா? ஒரு அரசாங்கம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதையும், ஒரு அரசாங்கம் ஃபியூச்சர்ல எந்தெந்த விஷயங்களை வந்து சட்டமா மாத்தணும் அப்படிங்கிற சில கைட்லைன்ஸ் அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்காங்க. சரியா? யாருக்கு அப்படின்னா அரசாங்கத்துக்கு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சில வழிகாட்டும் நெறிமுறை. ஓகே. வயது வந்தோர் வாக்குரிமை என்றால் என்ன? பதினெட்டு வயது பூர்த்தியான இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் ஓட்டளிக்கும் உரிமையை பெறுகிறார்கள். அதுக்கு முன்னாடி என்ன கிடையாது அப்படின்னா வயசை வச்சு வந்து வாக்களிக்கும் உரிமை கிடையாது. சொத்து இருக்கிறவங்க மட்டும் தான் வாக்களிக்கணும், படிச்சவங்க மட்டும் தான் வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு வேற வேற ரூல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஓகேவா? சோ இதன்படி நம்மளுக்கு பதினெட்டு வயசு ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், எல்லாரும் போய் வாக்களிக்கலாம். அரசமைப்பு சட்டம் இந்திய குடிமக்களுக்கு வழங்கியுள்ள கடமைகள் யாவை? சோ இந்த கடமைகளை வந்து ஸ்டார்டிங்கே நம்ம அரசியலமைப்பு புத்தகத்துல இருந்துச்சா அப்படின்னா இல்ல. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நம்ம அரசியலமைப்பு புத்தகத்தை நடைமுறை கொண்டு வந்தோம் இல்லையா, அன்னைக்கு இல்ல. இது எப்ப சேர்த்திருப்பாங்க அப்படின்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்துல தான் சேர்த்திருப்பாங்க. ஓகேவா? சோ என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க? தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதித்து நடப்பது, எல்லா குடிமக்களும் அரசியல் சட்டத்தை மதித்து பேணுவது, சுதந்திரத்திற்காக போராடிய நமது தலைவர்களை பின்பற்றி நடப்பது, நாட்டை பாதுகாப்பது, நாட்டுக்காக தேவைப்படும் போது சேவை செய்ய தயாராக இருப்பது, ஜாதி மத மொழி இன எல்லை கடந்து அனைவரும் சகோதர மனப்பான்மையுடன் இருப்பது, நமது பழம் பெருமை மிக்க பாரம்பரியத்தை காப்பது, காடுகள் நதிகள் ஏரிகள் உள்ளிட்ட இயற்கையையும் வன விலங்குகளையும் பாதுகாப்பது, அறிவியல் மனிதாபிமானம் சீர்திருத்த உணர்வுகளை வளர்ப்பது, வன்முறையை தவிர்த்து அரசு சொத்துக்களை பாதுகாப்பது, குழந்தைகளின் பெற்றோரோ அல்லது பாதுகாவலரோ தமது குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை ஆறு முதல் பதினாலு வயதுக்குள் தருவது. சரியா? இதெல்லாமே நம்மளுக்கு இப்ப இருக்கிற ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், நம்மளுடைய கடமைகள். ஓகே. அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் இருந்த உறுப்பினர்கள் யாவர்? அதாவது வரைவு குழு நம்ம படிச்சோம் இல்லையா, அம்பேத்கர் வந்து தலைவரா இருந்தாருன்னு. அதுல யாரெல்லாம் இருந்தாங்கன்னா B R Ambedkar, N Gopalaswami, K M Munshi, Syed Muhammad Saadulla, N Madhavarao, T T Krishnamachari, Alladi Krishnaswamy. ஓகேவா?
இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட பொழுது அதிலிருந்த உறுப்புகள், பகுதிகள் மற்றும் அட்டவணைகள் எத்தனை அப்படின்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து உறுப்புகள், இருபத்தி இரண்டு பகுதிகள் மற்றும் எட்டு அட்டவணைகள். இது வந்து உருவாக்கப்பட்ட பொழுது. அதுக்கடுத்து ஒன்னொன்னே மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஓகேவா? நிறைய வந்து சட்ட திருத்தங்கள் வந்துச்சு இல்லையா? சோ இப்போதைக்கு நம்ம கிட்ட எவ்வளவு உறுப்புகள், பகுதிகள், அட்டவணை இருக்கு அப்படின்னா நானூத்தி நாற்பத்தி எட்டு உறுப்புகள், இருபத்தி ஐந்து பகுதிகள், பன்னிரெண்டு அட்டவணைகள். சரியா? இந்திய அரசமைப்பு சட்டம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்னா நூத்தி ஒரு முறை. இது வந்து புக்ல கொடுத்திருக்கிற டேட்டா. பட் நீங்க என்ன செய்யணும், இப்ப எக்ஸாமுக்கு ரெடி ஆகும் போது இந்த வருஷம் வரைய எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்குன்னு சொல்லணும். சரியா? உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நூத்தி ஒண்ணு முறைங்கிறது இப்ப வரைய கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினாறு வரை தான். சரியா? இப்ப நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைய நம்மளுடைய சட்ட புத்தகத்தை எத்தனை தடவை திருத்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் எந்த மொழியில் எழுதப்பட்டன அப்படின்னா இந்தி அண்ட் ஆங்கிலம். இந்த பிரதிகளை வந்து எங்க வந்து பாதுகாப்பா வச்சிருக்காங்க அப்படின்னா நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில். ஓகே. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை யார்? அம்பேத்கர். ஓகே, ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அம்பேத்கர் தான். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர்கள் யாவர் அப்படின்னா கைலாஸ் சத்யார்த்தி, மலாலா யூசப் சாய். சத்யார்த்தியை பத்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், Tamil புக்ல படிச்சிருப்பீங்க. ஓகேவா? மலாலா பத்தி தெரிஞ்சுக்கோங்க, ஜஸ்ட் வந்து கூகுள் பண்ணி பாருங்க, எதுக்கு வந்து அவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஃபுல்லா முடிச்சாச்சு. இந்த முப்பத்தி ஐந்து கொஸ்டின்ஸ் தான் வந்து அரசியலமைப்பு பத்தி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல உங்களுக்கு இருக்கிற டேட்டா. ஓகேவா? அது ஃபுல்லாவே கொண்டு வந்துட்டேன். இப்போ நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட்ல என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, அரசியலமைப்பு உருவாக்கத்தை பத்தி மட்டும்தான். ஓகே, ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கு அச்சாணியாக விளங்குவது எது? அரசியலமைப்பு. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு எது? ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுவில் இடம்பெற்றிருந்த உறுப்பினர்கள் யாவர்? பார்த்தோம் இல்லையா மேல மொத்த உறுப்பினர்கள் வந்து முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் இருந்தாங்கன்னு. அது யாரெல்லாம் அப்படின்னா இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மாகாண பிரதிநிதிகள். ஓகேவா? பிரிட்டிஷ் இருந்தப்ப என்ன பண்ணியிருந்தாங்க, இந்தியாவை நிறைய மாகாணங்களா பிரிச்சு வச்சிருந்தாங்க. இப்ப நம்ம ஸ்டேட்னு சொல்றோம் இல்லையா, அது மாகாணங்கள்னு அவங்க சொன்னாங்க. சோ அதுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு பிரதிநிதிகள் வந்தாங்க. தொண்ணூத்தி மூன்று சுதேச அரசுகள். ஓகேவா? இந்தியாவை வந்து பிரிட்டிஷ் விட்டுட்டு நம்ம போகும்போது ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு சுதேச அரசுகள் இருந்திருப்பாங்க இந்தியாக்குள்ள. சரியா? அதுல இருந்து தொண்ணூத்தி மூணு சுதேச அரசு பிரதிநிதிகள் நம்மளுக்கு வந்திருந்தாங்க. ஓகே, பலுச்சிஸ்தான் சார்பில் ஒருவர், மாகாண முதன்மை ஆணையர் சார்பில் மூன்று பேர். சரியா? சோ மொத்தம் எத்தனை பேர்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள். ஓகே, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் மேலையும் பார்த்தோம் இல்லையா, அதேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் நாள்.
இந்திய அரசமைப்பு நிர்ணய குழுவின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? அதாவது அரசியலமைப்பு நிர்ணய கூட்டத்தை கூட்டினோடையும் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இருக்கிறது யார் வயசுல மூத்தவங்களோ அவங்கள தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப யார் வயசுல மூத்தவரா இருந்தாருன்னா சச்சிதானந்த சிங்கா தான் இருந்தாரு. சோ அவரை தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கடுத்து என்ன ஆயிரும்னா அவர் வந்து இறந்துருவாரு, ரொம்ப வயசானவர் இல்லையா, சோ கூட்டத்துல இறந்துருவாரு. இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா நிரந்தரமான தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அவர் தான் ராஜேந்திர பிரசாத். ஓகேவா? உங்களோட ஜென்ரலா வந்து யாரு தலைவர்னு கேக்குறாங்கன்னா ராஜேந்திர பிரசாத் தான் சொல்லணும். தற்காலிக தலைவரா யாரை தேர்ந்தெடுத்தாங்கன்னு கேட்டா மட்டும்தான் சச்சிதானந்த சிங்காக்கு போகணும். ஓகே. இந்திய அரசமைப்பு நிர்ணய குழுவின் துணை தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? ராஜேந்திர பிரசாத தலைவரா தேர்ந்தெடுத்தப்பைய ரெண்டு துணை தலைவர்களையும் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. யாருன்னு பார்த்தோம்னா H C Mukherjee, V T Krishnamachari. ஓகேவா? முகர்ஜி, கிருஷ்ணமாச்சாரி, முகர்ஜி, கிருஷ்ணமாச்சாரி. ஓகே. அரசமைப்பு நிர்ணய குழுவின் கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? பதினோரு அமர்வுகளாக நூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் நடைபெற்றது. இந்த டேட்டா எல்லாமே ரொம்ப முக்கியம். ஒரே நம்பரா தான் வரும், பட் எல்லா நம்பருமே ரொம்ப முக்கியம், எதையுமே நம்ம விட்டுற முடியாது. சரியா? முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருந்தாங்க. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல என்ன பண்ணாங்க? அரசியலமைப்பு நிர்ணய குழுவை உருவாக்குனாங்க. அதன் முதல் கூட்டம் வந்து டிசம்பர் ஒன்பதாவது நாள் நடைபெற்றது. அதுக்கடுத்து என்ன பண்ணாங்க? எல்லாரும் சேர்ந்து இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் என்ன செஞ்சாங்க? அந்த புத்தகத்தை ரெடி பண்ணி முடிச்சாங்க. அந்த நாளை தான் நம்ம சட்ட நாளா கொண்டாடுறோம். அதுதான் அரசியலமைப்பு புத்தகம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஆனா என்ன செஞ்சாங்க? வெயிட் பண்ணி அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறுல தான் அரசியலமைப்பு புத்தகத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. அதை தான் நம்ம குடியரசு நாளா கொண்டாடுறோம். சரியா? மொத்தத்தை ரெடி பண்றதுக்கு அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவாச்சு. அண்ட் இவங்க என்ன செஞ்சாங்க? அறுபது நாடுகளின் அரசியலமைப்பு புத்தகத்தை எடுத்து பார்த்து படிச்சுதான் என்ன பண்ணாங்க? நம்ம நாட்டுடைய புத்தகத்தை ரெடி பண்ணாங்க. ஓகே. சட்ட வரைவு குழு இருந்துச்சு. வரைவு குழுல வந்து ஏழு உறுப்பினர்கள் இருந்தாங்கன்னு சொல்றாங்க. அதோடைய தலைவர் யாரு? அம்பேத்கர். அதனுடைய ஆலோசகர் யாருன்னு பார்த்தோம்னா B N Rao. Okay. So அப்பப்ப படிக்கிறது திரும்ப திரும்ப நீங்களே ரிவைஸ் பண்ணுங்க, ஈஸி ஆயிரும். அரசமைப்பு நிர்ணய குழுவில் கூட்டத்தொடரின் போது எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுவத்தி மூன்று திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன. ஓகே. இந்திய அரசமைப்பு சட்டத்தை இத்தாலி பாணியில் கைப்பட எழுதியவர் யார்? பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா. இவர் என்ன பண்ணிருக்காரு? இத்தாலி மொழியில எழுதியிருக்காரு. ஓகேவா? சோ இதோட நம்ம சிக்ஸ்த் அண்ட் டென்த் ஸ்டாண்டர்ட்ல அரசியலமைப்பு உருவாக்கம், ஓகேவா, அப்படிங்கிற டாபிக் கீழே என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சோ அதை ஃபுல்லா கவர் பண்ணிட்டோம். இன்னும் நம்மளுக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல ஒரு லெசன் இருக்கு. ஓகே, அதையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த டாபிக் ஃபுல்லாவே முடிஞ்சிரும். ஓகே, இது போக அவுட் ஆஃப் புக்ல நிறைய கொஸ்டின்ஸ் உண்டு. ஓகே, அதே நான் வந்து ஒரு வீடியோவா கொடுக்குறேன். நீங்க குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் தேவையில்லை. ரொம்ப படிக்க வேணா, ஜஸ்ட் ஒரு தடவை பாத்தீங்கன்னா போதும். பட் நீங்க குரூப் டூ அண்ட் குரூப் ஒன்னுக்கு ரெடி ஆகுறீங்க அப்படின்னா அவுட் ஆஃப் புக் கொஸ்டின் தான் ரொம்ப முக்கியம். சரியா? ஏன்னா புக்ல இருக்கிறது எல்லாமே படிச்சிருவாங்க. ஓகே, சோ நான் அந்த வீடியோ கொடுக்கும்போது நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.